வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2024 டிசம்பர் 25. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை அறிக்கையில் அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. இனிய கிறிஸ்துமஸ் திருநாளிலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். தற்பொழுது வங்கக்கடலில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர கரையில் தான் காற்று குவிப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனால் ஆந்திர கரையோரம் காற்று, கடலில் காற்று, ஆனால் கரையில் இல்லை, கடலில் காற்று, கரையில் மழை. இது படிப்படியாக இது தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது அந்த தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்ட கரையில் கொஞ்சம் காற்று இருக்கும் இன்றைக்கு மாலை இரவில். அதாவது நெல்லூரை ஒட்டிய பழவேற்காடை ஒட்டிய பகுதி, திருவள்ளூர் மாவட்ட கரையோரத்தில் இன்றைக்கு மாலையில் கொஞ்சம் காற்று இருக்கும். ஆனால் இது கடலில் மட்டும்தான், மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று தான். இதில் எந்த அச்சுறுத்தும் பட தேவையில்லை. ஆனால் நிகழ்வானது தெற்கு நோக்கி நகரும் பொழுது செயலிழந்து காற்று சுழற்சியாக மாறி தான் தமிழ்நாட்டின் கரைக்கு, அதாவது மத்திய தமிழ்நாட்டின் கரை, டெல்டா மாவட்ட கரை அருகே வந்து செயலிழந்து காற்று சுழற்சியாகத்தான் மேற்கு நோக்கி போகும். இதனால் காற்று அச்சம் எதுவும் படவே தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு மாலைக்கு மேல் நாளை 26ஆம் தேதி 27ஆம் தேதி ரெண்டு நாளும் எடை குறைந்த படகு போக்குவரத்துக்கு கொஞ்சம் சவால் இருக்கும். அதாவது பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், இந்த படகு போக்குவரத்திற்கு மீன்பிடித்து அதை வச்சு மீன் பிடிக்கிறது கொஞ்சம் சவால் இருக்கும். விசை படகுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் ஆந்திர கரைக்கும் மாலையில் ஆந்திர கரையோரை ஒட்டிய திருவள்ளூருக்கு மட்டும் கொஞ்சம் காற்று இருக்கும். நாளை நாளை மறுநாள் எடை குறைந்த படகுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தும் காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில். ஆனால் எந்தவித பெரிய, அதாவது தோணி சரக்கு போக்குவரத்து, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு போக்குவரத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று, அடுத்த நிகழ்வு இலங்கை அருகே 30ஆம் தேதி வரப்போகுது. அதனால் 28ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் காற்றோட வேகம் இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் அதிகரிக்கும். 29ஆம் தேதி இலங்கையில் மழைப்பொழிவை தொடங்க போகுது அந்த நிகழ்வு. அப்போ 27ஆம் தேதியே காற்றோட வேகம் கொஞ்சம் கூடும் மன்னார் வளைகுடாவிலையும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும். கண்டிப்பாக 28, 29 கொஞ்சம் நல்லாவே வலுவாக இருக்கும் வடகிழக்கு காற்று.
நிகழ்வு வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கரையோரமாக பயணிக்க செய்து குமரி கடற்பகுதியை நோக்கி இருக்கும். அதாவது தமிழ்நாட்டின் கரையை தொட்டு, பாக்ஜலசிந்தி கரையை தொட்டு, மன்னார் வளைகுடா தொட்டு, பிறகு குமரிக்கடல் இலங்கை தெற்கு பகுதி காற்று வரும் என்பதனால் வரக்கூடிய 29லேருந்து கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். தடை விதிக்கும் அளவிற்கு தான் காற்று இருக்கும். அச்சுறுத்தல் என்ன? தடை விதிக்கும் அளவிற்கு தான் காற்று. அந்த காற்று வரக்கூடிய 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரை இருக்கும். அந்த நிகழ்வு எங்கும் விலகி போயிடாது. தயவுசெய்து 30ஆம் தேதியிலிருந்து தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்தை நிறுத்திவிட வேண்டும். 28 வேண்டாம். 29 கண்டிப்பாக போக்குவரத்து வேண்டாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு. அதே நேரத்தில் 28க்கு மேலே கடலில் மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்க. கடலோரம் மற்றும் தமிழ்நாட்டின் கடலோரம் மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதி கண்டிப்பாக 30, 31ஆம் தேதி 1, 2, 3, 4, 5, 6 தேதி வரைக்குமே. ஏன் 6? அடுத்த நிகழ்வு 7ஆம் தேதி 8ஆம் தேதி நெருங்கி வந்துடும். ஆக நீங்கள் வந்து பொங்கல் வரைக்கும் 28லேருந்து பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு மீன்பிடித்தலில் பெரிய சவால் இருக்குது கடலில். அடுத்தடுத்த நிகழ்வு இலங்கை அருகே, இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக, மன்னார் வளைகுடாவுக்கு தெற்கு புறம் வழியாக குமரி கடற்பகுதியை வந்து அடைஞ்சு அங்கேயே ஒரு வாரம் ஸ்டே பண்ணி லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் குமரி கடல் பகுதியில் 2 நிகழ்வும் அடுத்தடுத்து வந்து ஸ்டே பண்ணி, அதாவது வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை கொஞ்சம் தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஆக 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கடல் தொழில் செய்யலாம். அதுவும் இன்றைக்கி நாளைக்கு நாளை மறுநாள் எடை குறைந்த படகு சவால். 26, 27 எடை குறைந்த படகு சவால். 27ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் மீன் பிடிக்கலாம். 2 நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் 28லேருந்து கஷ்டம். 29 மிகவும் கஷ்டம். 29லேருந்து கண்டிப்பாக தோணி போக்குவரத்து தூத்துக்குடி கொழும்பு மாலத்தீவு லட்சத்தீவு தோணி போக்குவரத்து கூட சவாலாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கைக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு தான் இப்போ மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்தியாவில். ஆனால் படிப்படியாக தமிழ்நாட்டிற்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவை தொடக்கம். செயலிழந்து டெல்டா மாவட்டம் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக வளிமண்டலத்தில் காற்று சுழற்சியை மேற்கு நோக்கி நகரும். இந்த மேற்கு நோக்கி நகரும் பொழுது காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும். அதே நேரத்தில் வட இலங்கையில் 27ஆம் தேதி இருக்கும். ஆக 27ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழை வாய்ப்பு குறைவு. 27ஆம் தேதி வட இலங்கையில் மழை இருக்கும். பிறகு தென் இலங்கையிலையும் இருக்கும். 27ஆம் தேதி மதிய மாலை 28ஆம் தேதியிலேருந்து 28, 27லேருந்து இலங்கைக்கு மழை தொடங்கும். 27 தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குமரிக்கடல் பகுதிக்கு அல்லது மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிக்கு அந்த காற்று சுழற்சி போனோன்னே கிழக்கு காற்று தமிழ்நாடு ஊடாக பயணிப்பது இப்போ ஆந்திர பிரதேசம் வழியாக பயணிக்குது, அப்புறம் வடகடலோரம் வழியாக, அப்புறம் டெல்டா வழியாக, அப்புறம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு வழியாக, அப்புறம் இலங்கை வழியாக பயணிக்கும். அப்போது அதனால் 27, 28 இப்போ மழைப்பொழிவு தொடங்கும். மிதமாக, சற்று கனமாக, லேசாக, பரவலாக.
அடுத்த நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வுன்னு சொல்லலாம். இலங்கைக்கு தெற்கே குமரி கடற்பகுதிக்கு வரும். இதனால் வரக்கூடிய 29ஆம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடங்கிடும். 28ஆம் தேதியே தொடக்கலாம். 29ஆம் தேதி கண்டிப்பாக மழை தொடங்கிடும். 30, 31, ஜனவரி 1, 2, 3 தேதியில் கூட இலங்கைக்கு மழை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கனமழை இருக்குது 3ஆம் தேதி வரைக்கும். அது ஒரு சில இடங்களில் பாதிக்க மழைப்பொழிவை கொடுக்கலாம். கன மிக கனமழைப்பொழிவு உண்டு. பரவலான சற்று கனமழைப்பொழிவு கனமழைப்பொழிவு உண்டு. இவையெல்லாம் இருக்கிறது. வரக்கூடிய 28, 29ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 30, 31, 1, 2, 3 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இலங்கைக்கு 7ஆம் தேதியே வந்துடும். தமிழ்நாட்டுக்கு 8, இலங்கைக்கு 7. 7ஆம் தேதியிலேருந்து மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். 8ஆம் தேதியிலேருந்து கண்டிப்பாக தொடங்கும். 8, 9, 10, 11, 12ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு ரெண்டு நிகழ்வுமே இலங்கையோட தெற்கு பகுதி குமரி கடலுக்கு தான் வரும். ஒருவேளை ஒரு நிகழ்வு இலங்கை மேலே ஏறினாலும் மன்னார் வளைகுடா போய் குமரி கடலுக்கு போகும். இலங்கை ஏறாமல் போனால் இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக மன்னார் வளைகுடா வந்து குமரி கடல் போகும். அது குமரி கடலில் போயும் வேகமாக எங்கேயும் போயிடாது. அடுத்தடுத்து ரெண்டு நிகழ்வு 30, 31 ஜனவரி 1, 2 தேதியில் வந்த நிகழ்வும், அதே போல் 8, 9, 10, 11 தேதிகளில் வந்த நிகழ்வும் ரெண்டும் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருந்து அது மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்கும். இலங்கைக்கு நிறைய மழை இருக்குது. அதை வரக்கூடிய 28ஆம் தேதிக்கு மேலே பொங்கல் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு குமரி கடல் பகுதியிலே இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதனைத் தொடர்ந்தும் இலங்கைக்கு மழைப்பொழிவு ஜனவரி இறுதி வரை இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்த நிகழ்வும் பொங்கலுக்கு பிறகு ஒரு நிகழ்வும் குடியரசு தினத்தை ஒட்டி ஒரு நிகழ்வும் இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கோடை மழை சிறப்பாக அதிகமாக இருக்கிறது. கோடை மழை கோடையில் நிகழ்வு இருக்கிறது இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு. எல்லாம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.